வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய நிகழ்வு பற்றி பார்க்கலாம். இன்று பார்க்கக்கூடிய ராசி நண்பர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள். இந்த பதிவை நம்ம ரிவர்ஸ் ஆர்டரிலேயே பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் மீனத்திலிருந்து தொடங்கி, அதற்கு முன்னர் மேஷத்திலிருந்து தொடங்கி மீனம், கும்பம், மகரம், தனுசு, இப்பொழுது விருச்சிகத்திற்கு பார்க்கக்கூடிய நிலையாக இது இருக்கிறது. ஸோ இப்பொழுது நம்ம பலன்களுக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்கு கடந்த ஆண்டுகளில் என்ன நடந்தது அப்படிங்கறது ஒரு ரீகேப் போல சொல்ல நினைக்கிறேன். இது எல்லா ராசிகளுக்கும் நான் சொல்வது என்னுடைய ஒரு ரொட்டீனான ஒரு நிலையாக இருக்கிறது. சில பேர் கேட்கறாங்க, எதனால நீங்க பழச சொல்றீங்க? அது ரொம்ப வருத்தமான விஷயமாக இருக்கும். ஆனாலும் இந்த மன உறுதி நமக்கு வேண்டும். திரும்பி பார்த்தாலும் மன உளைச்சல் ஆகாமல் சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது அப்படிங்கறத ஒரு முறை ஜோதிடத்தை நீங்க உறுதியாக நம்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கூட சொல்லலாம். நான் எவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்வதற்காக கூட இதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். சோ அந்த அடிப்படையில் பார்த்தால் விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி முடிந்ததிலிருந்து தொடர்ச்சியாக இந்த மகர கும்பத்தில் சனி கோச்சார நிலையில் செல்லும் பொழுது ஒரு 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 பெரிய நிம்மதி இல்லைன்னு சொல்லலாம். சுமாராக ஓடிக்கொண்டிருந்த வாழ்க்கை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் இது விருச்சிக ராசிக்கு மட்டும் இல்லாமல் மகர கும்ப ராசிக்கு அதிபதியான சனி கிரகம் இந்த தனுசு மகர கும்பத்தை கடக்கும் பொழுது ஒரு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர் மீண்டும் தனுசு ராசிக்கு அடுத்த முறை வரும் பொழுதும் எல்லோருக்குமே இந்த மாதிரியான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏனென்றால் மகரத்திற்கு விரயமாக இருக்கக்கூடிய தனுசு ராசியில் சனி கிரகம் இருக்கும் பொழுது தன்னுடைய பாவக பலனை அவர் குறைத்து விடுவார்னு சொல்லலாம். தொழில் ரீதியிலான பெரிய பிரச்சனைகள். அடுத்ததாக மகரத்திற்கு வரும் பொழுது கும்பத்திற்குடைய அதிபதியாக அவர் கும்பத்திற்கு பின்னால் மறைந்து கும்பத்தினுடைய பாவக பலனை குறைத்து விடுவார். இந்த கும்பம் மகரம் எல்லோருக்குமே ஏதோ ஒரு பாவகமாக செயலிழந்து விடும், பலவீனம் அடைந்து விடும். அந்த அடிப்படையில் விருச்சிக ராசிக்கு ஜென்மச்சனியிலிருந்து தொடர்ந்து பிரச்சனைகள். இரண்டாம் வீட்டில் சனி இருக்கும் பொழுது அங்கு கேதுவும் இணைந்து விட்டார். சனி இரண்டில் இருக்கும் பொழுது கேது ஜென்மத்தில் வந்து விட்டார். சனி மூன்றாம் வீட்டிற்கு சென்ற பிறகு நான்காம் வீட்டை விரயம் செய்யக்கூடிய ஒரு பலனை கொடுத்து கொண்டிருந்தார்னு சொல்லலாம். இரண்டில் இருக்கும் பொழுது ஏழரையில் இறுதி கட்டமான ஒரு நிலை, பாதச்சனின்னு சொல்லக்கூடிய நிலையாக இருந்தாலும் மூன்று கூடியவராக சனி தன் வீட்டிற்கு பின்னால் மறைந்திருந்தது. இப்படி நிறைய விஷயங்களில் இது டிஃபால்ட்டாக இந்த கோச்சார நிலையில் ராசிகளுக்கான ஒரு இயற்கையான குணநலன்களாக இந்த கிரகங்கள் கொடுத்துவிடும். இது ஆராய்ச்சி செய்யக்கூடிய மன நிலையில் நம்ம பார்க்கும் பொழுது கரெக்டாக அது பாரபட்சம் இல்லாமல் இந்த கிரகங்கள் தன்னுடைய பலன்களை கரெக்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் தனுசு ராசியில் 2017 முதல் 20 வரை இருக்கும் பொழுது முயற்சிகளுக்கெல்லாம் தோல்வி, வருமானத்தில் ஒரு ஷார்டேஜ், குடும்பத்தில் பிரிவினை போன்ற நிலை. மூன்றில் இருந்து அதாவது மூன்றாம் வீட்டிற்கு 2020 மாறும் பொழுது நான்காம் வீடு சம்பந்தமான தொல்லைகள், வீடு வாகனங்கள் தொடர்பான விரயங்கள், வீடு கட்டிட்டு அதுல ஆக்குபை பண்ண முடியாத ஒரு நிலை, இந்த மாதிரி தாயாருடைய ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்துவிட்டு அதற்கு பெரிய ஒரு ரிட்டர்ன்ஸ் இல்லாத நிலை, இது போன்ற நான்காம் பாவக ரீதியிலான பிரச்சனைகளை இவங்க சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவர் நான்காம் பாவகத்திற்கு ஆட்சியாக வந்துவிட்டார். 2023 ஜனவரியிலேயே வந்துவிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு வருடம் நல்ல நிலையில் இருந்தது. மறுபடியும் இப்பொழுது வக்ர நிலையில் இருப்பது விருச்சிகத்திற்கு தொடர்ந்து இது ஒரு குழப்பமான நிலை. ஸோ இதெல்லாமே ரீகேப் முடிந்து விட்டது. இப்பொழுது அடுத்து என்ன நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான்கில் ஆட்சி பெற்ற சனியாக இருந்தாலும் இத்தனை நாட்களாக இவர்களுக்கு இருந்த நிலை அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். இப்பொழுது ஐந்தாம் வீடாகிய மீன ராசிக்கு சனி மாறப்போகிறார். பொதுவாக திரிகோண வீடுகளாக வரக்கூடிய 1, 5, 9 அசுப கிரகங்கள் வருவது பெரிய நன்மைகளை கொடுக்காது அப்படின்னு ஒரு விதி இருக்கிறது. ஆனால் ஐந்தில் அமர்ந்த கிரகம் எவ்வளவு பெரிய அசுபராக இருந்தாலும் ஏதோ ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விதி இருக்கிறது. ஸோ இப்பதான் நமக்கு எப்படி பலனை நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது நம்முடைய நுணுக்கமான ஒரு ஆய்வு கட்டுரைகள் மூலியமாக நம்ம இதை புரிந்து கொண்டு நம்மளுடைய டீப்பான ஒரு ரீசர்ச் மூலியமாக பலன்களை கண்டுபிடிக்க வேண்டும். நம்மளுடைய யதார்த்த வாழ்வில் இந்த ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு 10 நண்பர்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடியதை பார்த்தாலே நமக்கு இது புரிந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். இது புத்தகங்களில் எழுதியதை விட ஐந்தில் அமர்ந்தால் இந்த பலன் இப்படின்லாம் நம்ம படிப்பதை விட இது யதார்த்த வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை க்ளோஸாக நம்ம அனலைஸ் பண்ணி வாட்ச் பண்ணும் பொழுது நிறைய விஷயங்களை இது சொல்லிக் கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஐந்தில் அமரக்கூடிய கிரகம் பெரிய தொல்லைகளை கொடுக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம், பெரிய நன்மைகளையும் கொடுக்காது, ஒரு நியூட்ரலான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு முதலில் நம்ம புரிந்து கொள்ளலாம். இதற்கிடையில் ஐந்தாம் வீட்டில் குருவினுடைய மீன ராசியில் அமர்ந்த சனி கிரகம் உங்களுக்கு ஓரளவிற்கு நல்ல கிரகமாக இருப்பதனால் ஐந்தில் அமர்ந்த வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பலன்களை செய்வார். இந்த சனி மாறிய உடன் ஒரு 2 மாதங்கள் சனி கிரகம் மாறக்கூடிய நாள் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025. அந்த காலகட்டத்தில் ஐந்தில் சனியுடன் ராகுவும் இணைந்திருப்பார். அந்த வீடு கொடுத்த குரு கிரகம் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய வகையில் ரிஷபத்தில் இருப்பது மே 14 வரை ஓரளவிற்கு எல்லா நிலையும் கட்டுக்குள்ளே இருக்கும்னு சொல்லலாம். அதன் பிறகு மே மாதம் 14ஆம் தேதி சனி கிரகத்திற்கு வீடு கொடுத்த அடிப்படையில் குரு கிரகம் உங்களுக்கு 5 குடையவராக 2 குடையவராக இருக்கக்கூடிய குரு 8ஆம் வீட்டில் மறைகிறார். அதற்கு பிறகு உங்களுக்கு சற்று கவனமான பலன்கள், சில விஷயங்களை நீங்க தவிர்த்தாலே போதுமானதாக இருக்கும். ரொம்ப நம்ம நேரடியாக பலன்களை சொல்லும் பொழுது இவங்க ரொம்ப பாயிண்ட் பிளாங்கா சொல்றாங்க அப்படிங்கிற பலன் இருந்தாலும் யாருக்கும் மன உளைச்சல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் கொஞ்சம் நம்ம ஒரு சூக்ஷ்மமாக ஒரு பலன்களை சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறோம். 5ல் இருக்கக்கூடிய சனி கிரகத்திற்கு ராகுவினுடைய தொடர்பும் இருப்பது சற்று தொல்லை அப்படின்னு சொல்லலாம். முதல் 2 மாதங்கள் குரு மாறிய பிறகு ஒரு 4 நாட்களில் ராகுவும் 4ஆம் வீட்டிற்கு மாறிவிடுவார். சோ இது ஓரளவிற்கு நல்ல நிலை. அங்கு தனித்த சனியாக இருப்பது ஓரளவிற்கு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். இதற்கிடையில் சனி கிரகம் குரு சாரத்திலிருந்து தன்னுடைய சுய நட்சத்திரமாகிய பூரட்டாதியிலிருந்து உத்திரட்டாதிக்கு மாறிவிடுவார். அப்பொழுது முழுவதுமாக 5ஆம் வீடு பூர்வீகம், காதல், உங்க குழந்தைகள், உங்களுடைய ஹையர் மைண்ட், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இந்த 5ஆம் வீடு ஃபுல்லா சனியுடைய கண்ட்ரோலில் வந்துவிடும். அந்த வீடு கொடுத்த குரு கிரகமும் 8ல் மறைவதனால் பெரிய நன்மைகள் இருக்காது அப்படிங்கிறதுனால இதெல்லாமே சனியுடைய ஆளுமைக்கு உட்பட்ட 5ஆம் வீடு அப்படிங்கறத நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பூர்வீக ரீதியிலான சில விஷயங்களுக்கு இழுபறியாக இருக்கலாம். பூர்வீக குழந்தைகளோட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கவனமாக விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலையாக இருக்கலாம். 5 குடையவர் 8ல் மறைந்திருப்பது, 5ல் சனி இருப்பது ஏதோ ஒரு கசப்பு தன்மையை உங்களுடைய குழந்தைகள் முதல் ஒரு வருடம் 2025 மே மாதம் தொடங்கி 2026 வரைக்கும் இந்த சனி தன்னுடைய நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது ஒரு கவனமான பலனாக இருக்கலாம். ஓரளவிற்கு நீங்க விட்டு கொடுத்து சூழலுக்கு ஏற்றாற் போல உங்களுடைய குழந்தைகளுடைய வயதிற்கு ஏற்றாற் போல அனுசரித்து செல்வது நல்ல நிலையாக இருக்கும். அதற்கு பிறகு ராகு கிரகம் ரிவர்ஸில் வந்து விடுவார் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த ராகு கிரகத்தை குரு கிரகம் பார்ப்பது, குரு மாறுகிறார், ராகுவும் ரிவர்ஸ் ஆர்டரில் மாறுகிறார். இந்த ராகுவை குரு கிரகம் பார்க்கிறார். சோ இது ரொம்ப டேஞ்சரஸான பலன், எல்லோருக்கும் ஒரு கவனமான பலன். இது நுணுக்கமான முறையில் விருச்சிகத்திற்கு பார்க்கும் பொழுது 4ல் அமர்ந்த ராகுவை 5 குடைய குரு பார்ப்பது, 2 குடைய குரு பார்ப்பது தேவையில்லாத பெரிய விஷயங்களுக்கு முதலீடு போன்ற சில விஷயங்களில் ரொம்ப நீங்க அகலக்கால் வைக்காமல் இருப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். குரு கிரகம் பார்க்கக்கூடிய மற்ற விஷயங்கள் நன்மையை கொடுத்தாலும் வருமான ஸ்தானத்தை பாதக வீட்டிலிருந்து அவர் பார்ப்பதனால் ஒரு மனதில் குழப்பத்தினால், மனதில் ஒரு தேவையில்லாத டென்ஷன், பயங்கள், இதனால் ஒர்க் பிரஷர் தாங்க முடியாமல் சிலர் வேலையை விடக்கூடிய அபாயம் வரலாம். நீங்க வேலையை எவ்வளவு தூரம் தக்க வைத்துக் கொள்ள முடியுமோ அதை நீங்க விடாமல் இருப்பது நன்மை கொடுக்கும். குடும்ப உறவிலும் இதே நிலை உங்களுக்கு இருக்கலாம். 5ல் இருக்கக்கூடிய சனி கிரகம் மனதை ஏதோ ஒரு தொல்லைப்படுத்திக் கொண்டே இருப்பது, சந்திரனுக்கு திரிகோணமாக வருவதனால் இது ஒரு ஜென்மச்சனி போன்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். உடனே நீங்க பயந்து கொள்ள வேண்டாம். சந்திரன் மேலே நேரடியாக சனி செல்வது வேறு, அந்த டைரக்ஷனல் அலைன்மெண்டில் அது ஒரே திசையில் இருப்பது இது வேறு பலன். ஆனாலும் இது சனியுடைய ஆளுமை அவ்வப்பொழுது உங்களுக்கு இருக்கலாம். கோச்சாரத்தில் சந்திரன் உங்களுக்கு சாதகம் இல்லாத நிலையில் இருக்கும் பொழுது சில நாட்களில் அதிகமாக உணரலாம். சிலருக்கு தசாபுத்திக்கு ஏற்றார் போன்ற இந்த பலன்கள் கூடவோ குறையவோ இருக்கலாம். இந்த குரு கிரகம் பாதக வீட்டில், தனுசு ராசிக்கு பாதக வீட்டில் நின்று தனுசு ராசியையே பார்ப்பது விருச்சிகமாகிய நண்பர்களுக்கு நான் ரொம்ப கவனமாக சொல்ல நினைப்பது என்ன அப்படின்னா, குடும்ப வாழ்வை ரொம்ப நீங்க பாதுகாப்பாக ப்ரொடெக்ட் செய்து கொள்ள வேண்டும். வருமானத்தையும் இழந்து விடாமல் இருப்பதற்கு நிறைய நீங்க காம்ப்ரமைஸ் செய்ய வேண்டி இருந்தாலும் அதை நீங்க தயாராக மனதில் இதை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சில சமயங்களில் உங்களுடைய திருமண வாழ்வில் பிரச்சனைகள் எப்படி வரும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்களுக்கு ஓவர் கான்பிடன்ஸ் மூலியமாக திடீரென்று ஒரு தேவையில்லாத குழப்பங்கள், பிரிவினை நோக்கிய விஷயமாகவும் இது மாறலாம். நீங்க அனுசரிப்பதனால் நிறைய விஷயங்களை நீங்க ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு ஒரு ப்ராப்பரான ஒரு நிலையில் வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பலன். குடும்ப வாழ்வில் அனுசரிப்பது, வேலையை விடாமல் இருப்பது, வருமானத்தை பாதுகாத்துக் கொள்வது, இதெல்லாம் குருவினுடைய பார்வைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களாக வருகிறது. ஏனென்றால் அந்த குருவோடு சனியுடைய வீடு தொடர்பாக இருப்பதனால், மன்னிக்கவும், சனியுடைய அமர்வு குருவினுடைய வீட்டோடு தொடர்பாக இருப்பதனால் உங்க மனதில் இந்த மாதிரியான திருமண வாழ்வை குழப்பிக் கொள்ளக்கூடிய நிலையும், வேலையை விட்டுவிடலாமாங்கிற நிலையும், அளவுக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட்டு ஏதாவது சுய தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு தோன்றக்கூடிய நிலையாக இருக்கிறது. இது வந்து ரொம்ப கவனமான பலன். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் என்ன பிளெஸிங்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அவரவர்கள் நிலைக்கேற்றார் போல நீங்க மனதில் நினைக்கக்கூடிய பட்ஜெட்டிற்கு 65% மட்டும்தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு தகுதியான நிலை அப்படிங்கிறத உணர வேண்டும். 4ல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை எல்லாமே முதலீடாக போட்டு தேவையில்லாத புதிய தொழில் பண்றேன் அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றக்கூடிய நிலையாக இது கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குரு கிரகத்தின் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது துலாம் ராசிக்கு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய 2ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டிற்கும் கிடைக்க இருக்கிறது. துலாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய உபஜயஸ்தானம் அப்படிங்கிறதுனால சில காரியங்களை நீங்க நினைத்தது போல கொஞ்சம் பொறுமையாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இது இருக்கும். பொருளாதாரம் தேவைக்கேற்றபடி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையை விடாத வரைக்கும் இது பெரிய பிரச்சனை கொடுக்காது. இந்த பலன்கள் நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னா இது எல்லோருக்குமே அப்படியே பொருந்தி வராது. 100% இது பொருந்தாது. சிலருக்கு 6ஆம் பாவகத்திற்கு சோதனையான ஒரு உத்தியோகத்திற்கு குழப்பமான தசாபுத்திகள் நடக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி கோச்சாரத்திலும் இந்த பலன் நடக்கும் பொழுது இந்த பலன் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ எல்லோருக்கும் இது ஒரே பலனை கொடுக்காது அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் முக்கியமாக நீங்க நிதானத்தையும் பொறுமையையும் இந்த ஒரு பயிற்சியிலும் கடைபிடிப்பது ஒரு நல்ல நிலை. நம்ம எல்லோருக்கும் தெரிந்த நிலையாக இருந்தாலும் ஒரு முறை இதை சொல்லுவதனால் உங்களுக்கு ஒரு பலன் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இங்கே இதை ஷேர் பண்ணுகிறேன். முக்கியமாக வேலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களோட வேலையில ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய, ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பெண்களுடன் ரொம்ப கவனமாக பழகுவது ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்கும். முக்கியமாக மிடில் ஏஜ்ல இருக்கக்கூடியவர்கள், இல்லைன்னா மாணவர்கள், இல்லை தனியாக பணிக்காக வெளியூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள், மாணவர்கள் வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், காதல் தொடர்பான சில விஷயங்களில் புதிதான அறிமுகங்களிடம் தேவையில்லாத தொடர்புகளாக எதுவும் இல்லாமல் ரொம்ப கவனமாக நீங்க இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஓவர் கான்பிடன்ஸ், ஓவர் தைரியம், தேவையில்லாத குழப்பங்கள் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய குழப்பத்தை கொடுப்பதற்குரிய வாய்ப்பாக இருக்கிறது. அடுத்தடுத்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமில்லாத நிலை போலவே ஓரளவிற்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நிலை அப்படிங்கிறத நான் சொல்ல நினைக்கிறேன். சாதகம் இல்லை அப்படின்னாலும் நீங்க எல்லோரும் என்னை கோபமாக நினைக்க வேண்டாம். 8லிருந்து குரு மறுபடியும் 9ஆம் வீடு பாதக வீட்டில் வந்து அமர்வார். இதெல்லாமே உள்ளூர சூக்ஷ்மமாக ஒரு ஹிடன் அஜெண்டா போன்ற நிலையை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தேவையில்லாத எதிர்பாலின நட்பு, தேவையில்லாத ஒரு தொடர்பு இதெல்லாமே நீங்க தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலையாக விருச்சிக ராசிக்கு காட்டுகிறது. 4ல் இருக்கக்கூடிய ராகு, 5ல் இருக்கக்கூடிய சனி, 8ல் இருக்கக்கூடிய குரு கிரகம், இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மறைந்த ஒரு ரிலேஷன்ஷிப், மறைவான ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப நீங்க நிதானமாக இருப்பது ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்த ராகுவுடைய பயிற்சியும் உங்களுக்கு ரிவர்ஸ் ஆர்டரில் தேவையில்லாத ஒரு தொடர்ச்சியான ஊக்கத்தை கொடுத்து குடும்ப வாழ்க்கையை டார்கெட் பண்ணக்கூடிய நிலை போன்று மாறக்கூடிய நிலையாகவே இது காட்டுகிறது. ஸோ நீங்க கவனமாக இருப்பது மட்டும்தான் நீங்க அல்டிமேட்டான பலன். ரொம்ப ரொம்ப டீப்பாக சொல்லுவது அப்படிங்கிறது என்னுடைய ஜோதிட சேனலை தொடர்ச்சியாக பார்ப்பவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சொல்ல நினைப்பது. மேலும் உடல் எதிர்ப்பு சக்தி குறைபாடு அதிகம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கடந்த காலத்தில் இருந்த மனநிலை, மன அழுத்தத்தினால் நிறைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உடல் சோர்வு, உடல் பலவீனம் இது போன்ற நிலை இருக்கலாம். இதனால் உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், உங்களுடைய பிசிக்கல் எக்ஸசைஸ் இது போன்ற தூக்கம், முக்கியமாக தூக்கத்திலும் ரொம்ப கவனமாக நீங்க இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அலர்ஜி, ஒவ்வாமை போன்ற சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. முக்கியமாக 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கிரகம் என்ன செய்வார் அப்படின்னு ஒரு கிறிஸ்பான பலனாக சொல்ல பார்க்கும் பொழுது 5ல் குழந்தைகள் ரீதியிலான சில குழப்பங்கள், காதல் தொடர்பான சில குழப்பங்கள், புத்தியில் ஒரு டெசிஷன் மேக்கிங் செய்ய முடியாத ஒரு கன்ஃபியூஷன், வயிறு தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனை, பூர்வீகத்தில் பூர்வீக ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்பான சில பிரச்சனைகள் இது போன்ற ஒரு நிலையை கொடுத்து அதெல்லாமே நீங்க ஓவர் கம் பண்ணக்கூடிய நிலையை இந்த சனி கிரகம் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமையாக நிதானமாக நீங்க ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் நண்பர்கள், அரசாங்க சம்பந்தமான ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய நண்பர்களும் ரொம்ப அதிக கவனத்துடன் இருப்பது ரொம்ப பாதுகாப்பை கொடுக்கும். சுய தொழில் விஷயங்களிலும் முதலீடுகளிலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும்.
ராகு கேது கிரகங்களுடைய மாற்றத்தில் கேதுவுடைய பிளேஸ்மெண்ட்டையும் நம்ம பார்க்கும் பொழுது இந்த கேது கிரகமும் மூன்றாம் பார்வையாக, பார்வைன்னு சொல்லலாம், இல்லைன்னா தொடர்பாக குருவை தொடர்பு கொள்வதனால் பணம் எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறை போன்ற ஒரு நிலை இருக்கலாம். திடீர் தனப்பிராப்தியும் ஏற்படலாம். வரக்கூடிய பணத்தை எல்லாம் எப்படி செலவு செய்தோம் அப்படின்னு உங்களுக்கு புரியாத அளவிற்கு வந்தது தெரியாமல் விரயமாகக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். மேலும் கடன் வாங்கக்கூடிய ஒரு அபாயமும் இதில் ஏற்படலாம். ஸோ நீங்க வரக்கூடிய பணம் ஏதானும் உங்களுக்கு பல்காக வந்ததுன்னா ரொம்ப நிதானமாக கிளவராக எதிர்காலத்திற்கு அதை நீங்க சேவிங்ஸ் செய்து கொண்டு வைப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். கேது கிரகம் சிம்மத்தில் அமர்வது தந்தை வழியில் கூட சில குழப்பங்களை எல்லோருக்கும் கொடுக்கும். உங்களுக்கு அது 10ஆம் வீடு அப்படிங்கிறதுனாலையும் உங்களுடைய புத்திஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குருவிற்கு இந்த கேது தொடர்பு உங்களுடைய மனதில் ஏதோ ஒரு தொடர்ந்து ஒரு ஆசிலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன அழுத்தம், முடிவுகளை எடுக்க முடியாத சில குழப்பங்கள், இந்த மாதிரியான நிலை இருக்கும். கண்டிப்பாக நீங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் உட்கார்ந்து பேசி, முக்கியமாக உங்க வாழ்க்கை துணையுடன் அமர்ந்து நீங்க பேசினாலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துவிடும். உங்க வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய 7ஆம் வீட்டிற்கு உடைய கிரகம் உச்சமடையக்கூடியது உங்களுடைய 5ஆம் வீடு. ஸோ அவர்களுடைய கோஆபரேஷனோடு சில டெசிஷன் நீங்க எடுத்தால், உங்களுடைய ஈகோவை சற்று குறைத்து கொண்டால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல நல்ல ஒரு ஈஸியான சொல்யூஷன் கிடைக்கும். விருச்சிக ராசியில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் தன்னுடைய முடிவுகளையும் தன்னுடைய ஒரு சாமர்த்தியத்தையும் தன்னுடைய இன்டெலிஜென்ஸையும் அதிகம் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது போன்ற காலகட்டங்களில் நீங்க சற்று உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஒரு பார்ட்டிசிபேஷனும் குடும்பத்தில் இருப்பதை உணர்ந்து அவங்களோட சில முடிவுகளை கலந்து பேசினாலே நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உங்க கண்ட்ரோல்ல எது இருக்கோ அதை மட்டும் நீங்க செய்துவிட்டு மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்கும். உங்க குழந்தைகளுக்கு உங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். அவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான நல்ல நிலை, அவர்களுக்கு திருமண பாக்கியம், அவர்களுக்கு திடீரென்று ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதிர்ஷ்டத்தினால் ஒரு வெளிநாடு இல்லைன்னா நல்ல பிரயாணங்கள் ஏற்படுவது, அவர்களுடைய வாழ்க்கை துணைக்கு வருமானம் கிடைப்பது, இது போன்ற நல்ல பலன்கள், தனியான வாழ்க்கை வளர்ச்சி அவர்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க ரொம்ப இமோஷனலாக குழந்தைகளுடன் அட்டாச் ஆகாமல் இருப்பது ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். 5 குடைய குரு கிரகம் உங்களுக்கு 5 குடையவராகவும் இருந்து காரகா பிளானட் குழந்தைகளுக்குடையவராகவும் இருந்து 8ல் மறைவது, ரொம்ப இமோஷனல் அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்க பழகுவது மிகப்பெரிய நன்மையை உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொடுக்கும். இதுதான் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி கிரகத்தினுடைய மாற்றம் மீன ராசிக்கு வரக்கூடிய நிலையினால் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 4 கிரகங்களுடைய அடிப்படையிலும் நடக்கக்கூடிய பலன்கள். மேலும் நீங்க இந்த மாதிரியான கோச்சார நிலையை மட்டும் வைத்துக்கொண்டு, யூடியூப் வீடியோஸ் மட்டும் வைத்துக்கொண்டு குழப்பம் அடையாமல் உங்களுடைய சுய ஜாதகங்களை கண்டிப்பாக பார்த்து கொண்டு துல்லியமான பலன்கள் உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறது, என்ன வழிபாடு செய்யலாம், எந்த வழியில் செல்லலாம், எதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதை மேலும் தெரிந்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.